Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 26/3/2025 புதன்கிழமை, பங்குனி மாதம் 12ஆம் நாள், துவாதசி திதி இன்று நள்ளிரவு 1:43 வரை. அவிட்டம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 2:29 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை வாங்குவதற்கோ விற்பதற்கோ இது உகந்த நாளாகவும், அவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு செயல்பாடுகளை செய்து அதன் மூலமாக முன்னேற்றங்களை தரக்கூடிய நல்ல நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல ராகு சுப நிலைமையில இருக்கக்கூடிய அலைச்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உண்மையை சொல்லப்போனா கையிலேயே சாப்பாடு இருந்தா கூட வீட்டில் கட்டி கொடுத்துருக்குறாங்க, ஆனால் எங்கே வச்சு சாப்பிட்றது கூட நேரம் இல்லையே, அல்லது அக்கம் பக்கம் ஹோட்டல்கள் பக்கத்திலே இருந்தா கூட ஹோட்டலில் போய் சாப்பிட்றது கூட அந்த அரை மணி நேரம் முடியாத அளவிற்கு பெரிய அலைச்சலா இருக்கு. அதே நேரத்தில் அது சந்தோஷ அலைச்சலாகவும் இருக்கக்கூடிய தன்மை. இந்த வேலையை இதை இப்போ செய்து முடிச்சுட்டா பார்க்குறவங்க கிட்ட இருந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், மேலிடத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க என்கின்ற மாதிரியாக எதிர்கால முன்னேற்றத்திற்கான ஒரு வேலைப்பளு, எதிர்கால முன்னேற்றத்திற்கான அலைச்சல்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சிலருக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய செலவுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். வீட்டுக்கு என்ன பொருள் தேவை, நமக்கு என்ன பொருள் தேவை, நம்மளை ரொம்ப மதிக்கக்கூடிய நம்முடைய பொண்டாட்டி புள்ள குழந்தைகளுக்கு என்ன பொருள் தேவை என்கிறதுல இதுவரைக்கும் இருந்து வந்த அசுபங்கள் அப்படியே விலகி தெளிவுகள், தீர்மானங்கள், இதை வாங்கலாம் அதை வாங்கலாம், வீடே வாங்குறதுக்கு இந்த வீடா அந்த வீடா என்பது போன்ற ஒரு நிலைமைகள்ல விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய நிலைமையில இன்றைக்கு 11ஆம் இடத்துல ராகு உள்ளிட்ட பெரிய கிரகங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. உண்மையிலேயே சொல்லப்போனா 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எதுவும் தீமைகளை தராது என்பது ஒரு விதி. அந்த அமைப்பு இன்றைக்கு பெரிய அளவுல நல்ல விதமாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு செயல்படும். என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும். யாரை இது வரைக்கும் அப்ரோச் பண்ண முடியாம இருந்தது, யாருகிட்ட இது வரைக்கும் வெற்றிகள் கிடைக்காமல் இருந்தது, எந்த துறையில எந்த தொழில வெற்றிகள் கிடைக்காம இருந்தது, ஒரு போட்டித் தேர்வுல கூட அவரவருடைய வயதுக்கேற்றார் மாதிரி தானாங்க பலன் நடக்கும். ஒரு மாணவனுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவனுக்கு அந்த பாடத்துல வெற்றி கிடைக்காம இருக்கலாம். வேலை தேடுகின்ற இளைஞனுக்கு இன்டர்வியூல வெற்றிகள் கிடைக்காம இருக்கலாம். வாழ்க்கையே வெற்றி இல்லாம இருக்கலாம் நடுத்தர வயதுல இருக்கக்கூடியவருக்கு. இந்த அமைப்புகள் எல்லாவற்றிலும் வெற்றிகளை தரக்கூடிய ஆரம்ப அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாளை ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா சொல்ல முடியும்.
அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு 3 வருடங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பொன்முட்டையிடும் வாத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவிற்கு பணத்தை தரக்கூடிய நிலைமையில் இருப்பதால் இப்போதிருந்தே ஒரு நல்ல நிலைமைகள் வேலை தொழில் போன்ற அமைப்புகளில் லாபம் வரக்கூடிய அடையாளங்கள் தெரியக்கூடிய முதன்மை நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் ராகு சுபத்தன்மையோடு, ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனையாகி ராகு சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறது ஒரு நல்ல மேம்பாடுள்ள ஒரு அமைப்புங்க. அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக நன்மைகள் வேலை தொழிலில் ஏற்படக்கூடிய அமைப்பு. அந்நிய நாட்டில் வேற நாட்டில் வேலை செய்கிறாங்க, அரபு நாட்டில் வேலை செய்கிறேன், வேற மாநிலத்தில் வேலை செய்கிறேன், தமிழ் பேசாத ஒரு இடத்துல உட்காந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்னை சுற்றி தமிழே கிடையாது, வேற லாங்குவேஜ் தான், இந்த மாதிரியான சூழ்நிலைகளை வேலை செய்யக்கூடியவர்கள் படித்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்கள்ல நல்லதுகள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. மிகப்பெரிய நல்ல அமைப்புகள் இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். கஷ்ட நஷ்டங்கள்லாம் பெரிய அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. கஷ்டம் படுறதெல்லாம் பட்டு முடிச்சிட்டீங்க, இனிமே வந்து அந்த கஷ்டத்தை பட்டதற்கு அறுவடை செய்வோம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு லெவலில் கூலி கிடைக்கணும் இல்லையா, உழைத்ததற்கு கூலி கிடைக்கணும் இல்லையா, அது மாதிரியான முன்னேற்றத்தை நோக்கி மட்டுமே போகக்கூடிய தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள்ல நிம்மதிகள், சந்தோஷங்கள், வருமானங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சமீபத்தில் வேலை போனவங்களுக்கு அதை விட நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்னும் 4 வார காலத்திற்குள் நடக்கக்கூடிய சுப நாளுங்க மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் இன்றைக்கு ராகு சுபத்தன்மையோடு இருப்பதால் தந்தையை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய ஒரு யோக நல்ல நாளுங்க இன்னைக்கு. பூர்வீக அமைப்புல இன்னைக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் வரும். பூர்வீகத்துக்கு திரும்பி வந்துடலாம் அல்லது உள்நாட்டிற்கே திரும்பி வந்துடலாம் என்பது மாதிரியான அமைப்புகள். தொழிலில் இது வரைக்கும் என்ன பாக்கியங்கள் கிடைக்கலையோ, ஒரு தொழிலில் உயர்நிலைக்கு போக முடியலங்க, அவரும் வியாபாரம் பண்றாரு, அவரும் தொழில் பண்றாரு, என்னை விட அவர் மேலே இருக்கிறார், ஆனால் நான் என்னைக்குமே பின்னால் இருக்கிறேன், ஒரு அளவுக்கு உட்பட்ட வருமானம் தாங்க எனக்கு வருது, அவரை மாதிரி உழைச்சாலும் அவரை விட அதிகமாக உழைச்சாலும் என்னுடைய பேர் வெளியில தெரிய மாட்டேங்குது, எனக்கான பணம் வர மாட்டேங்குது என்கின்ற மாதிரியான குறைப்பட்ட மனத்தோடு இந்த 2 வருஷமா கடகராசிக்காரர்கள் இருந்தீங்க இல்லையா, இந்த 2 வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் பலன் தரக்கூடிய விதமாக வருமானம் உயரக்கூடிய அமைப்பு, பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, முக்கியமா புத்திர பாக்கியம் போன்ற அமைப்புகள், வேலை தொழில் பாக்கியங்கள் போன்ற அமைப்புகள், பணம் வருவதற்கான வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மை. சொந்த ஊரிலேயே இருக்கலாம், சொந்த மாவட்டத்திற்கு போகலாம், வெளிநாட்டிலிருந்து உள்நாட்டிற்கு திரும்பி வந்துடலாம், வெளி மாநிலத்திலிருந்து நம்ம சொந்த மாநிலத்திலேயே வேலை தொழிலை வச்சுக்கலாம் என்கின்ற புது புது மனமாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கள், திருப்பு முனைகள் நடக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கும்.
ஒரு நண்பர் கூட எதிரியாகிறது, எதிரி கூட நண்பராகிறது. ஒரு மாதிரி ஷாக்கிங் நியூஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதே நேரத்தில் சாதகமான நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இவ்வளோ நாளாக இவரை போயா நம்பணும், இவரை நம்பியிருக்கவே தேவையில்லையே, டக்குன்னு இந்த பக்கம் பார்த்திருந்தா, இந்த பக்கம் மாறி இருந்தா, அல்லது இந்த விஷயத்தை செஞ்சிருந்தா நமக்கு நல்லது நடந்திருக்குமே என்கின்ற மாதிரியான ஒரு திடீர் திருப்பு முனைகள், ஞானோதயங்கள் நடக்கக்கூடிய நாளாக, கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் நன்றாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. எட்டாம் இடத்துல இன்றைக்கு சுபத்தன்மையோடு ராகு இருக்கிறார் இல்லையா? எதிர்பாராத முன்னேற்றங்கள் போன்றவைகளை அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். எதிர்பாராத வருமானங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சோசியல் மீடியாலேயோ அல்லது சமூக இந்த அமைப்புகள்லையோ, அதாவது நெட்டுன்னு சொல்லப்படக்கூடிய இணையதளம் போன்றவைகள், பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்றவைகளில் திடீர் ஐடியாக்கள் வரக்கூடிய தன்மை. இதை இப்படி செஞ்சோம்னா, இதை இப்படி செஞ்சோம்னா இன்னைக்கே வருமானம் வரலன்னா கூட ஒரு மாசம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு ஒரு மாதிரியை சேவிங்கை போட்டு வைப்போம் என்கின்ற மாதிரி நல்ல வருமானம் வருவதற்கான சில அடையாளங்கள் தெரியக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு நட்புகளின் மூலமாக கொஞ்சம் மனச்சோர்வுகள் ஏற்பட்டாலும் கூட மாலைக்கு பிறகு அதை நீங்க அப்படியே சமாளித்துக் கொள்ளக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் ராகு மிகுந்த சுபத்தன்மையோடு இருக்கிறார். கணவன் மனைவி உறவுகள் மிகப்பெரிய அளவில் நல்லா இருக்கக்கூடிய நாளா இந்த நாள் அமையும். கணவனுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணுங்க, மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணுங்க, புள்ள ஒரு பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம் இந்த மாதிரிலாம் கிடக்குதுங்க என்கின்ற மாதிரி கடந்த ஒரு 3 அல்லது 6 மாத காலமாக ஏதேனும் ஒரு நிலையில குடும்பம் இணைவதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான ஒரு சாதகமான பதில் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையுங்க. கணவன் மனைவி பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் மேரேஜே ஒரு மாதிரி க்ளோஸ் ஆயிடுச்சுங்க, அது என்ன பண்றதுன்னே தெரியல, ஒரு மாதிரி சிக்கலாச்சு, சின்னதாக தான் ஆரம்பிச்சது, நான் அப்படியாச்சு இவங்க எப்படியாச்சு, அதை ஒண்ணுமே பண்ண முடியல, கடைசியில் டிவோர்ஸில் போய் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, அதுவும் இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற ஒரு குழப்ப நிலைமையில தான் இருக்கிறோம். இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு கவலைப்படாதீங்க, ஒரு நல்லவைகள் நடக்கும் என்கின்ற ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வேறொரு நிலையில இன்னும் வேற மாதிரி பார்த்தோம்னா வயதிற்கேற்றார் போல பலன் நடக்கும் இல்லையா? அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒருத்தர், நமக்கு சம்பந்தமில்லாத ஒருத்தரை விரும்புகின்றவர்கள் வீட்டில் எப்படி சம்மதம் கேட்கிறது என்கின்ற மாதிரியான குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு கூட ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகளை விலக்கி வைக்கக்கூடிய, நோயை தூர தள்ளி வைக்கக்கூடிய ஆறாம் இடத்துல இன்றைக்கு ராகு சுபத்தன்மையோடு இருக்கிறார். கடந்த காலத்துல அப்படி வந்துருமோ இப்படி வந்துருமோ, உடம்பு இப்படி சரியில்லாம போயிடுமோ அப்படி சரியில்லாம போயிடுமோ, அல்லது இந்த கடன் வந்து இன்னைக்கு அப்படியே சரியாத்தான் போய்கிட்டு இருக்கு, அடுத்த வருஷம் இதே மாதிரி அடைக்க முடியுமா, அதை விட அதை பண்ணி இதை பண்ணி கடனை மொத்தமா அடைச்சிடலாமா, ஒரு மாதிரியாக நம்ம உடம்பு நிலைமையும் பொருளாதார நிலைமையும் இல்லை.
இதை என்ன பண்ணலாம், இழுத்து கொண்டே போகக்கூடிய இந்த விஷயத்தை இன்னைக்கே டப்புன்னு முடிச்சிடலாமா, ஆட்டை தூக்கி மாட்டில் போடலாமா, மாட்டை தூக்கி ஆட்டில் போடலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பத்திலேயே சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் அப்படிலாம் ஒன்றும் ஆயிடாது. நீங்கள் எல்லாம் என்னைக்கும் நல்லா இருப்பீங்க. இன்னொரு 3 வருஷ காலம் துளாராசிக்காரர்களுக்கு எதுவுமே குறை சொல்ல முடியாத ஒரு நல்ல காலமாக இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். இந்த தேவையற்ற விவாதங்கள், தேவையற்ற அமைப்புகள் எல்லாமே நம்மை விட்டு அப்படியே விலகி போகும் என்கின்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, பணவரவு வருவதற்கான அடையாளம். கடனை தீர்க்கணும்னா காசு வரணுமே. அப்ப அந்த காசு எங்கிருந்து வரும்? வியாபாரத்துல வரும், வேலையில வரும், தொழில வரும், இந்த மாதிரியான விவசாயத்துல வரும். இந்த மாதிரியான அமைப்புகள்ல ஏதேனும் ஒரு நிலையில பணம் வரக்கூடிய வழிகள் உறுதிப்படுத்தக்கூடிய நாளாகவும், எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய யோக நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளை தூர பிரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்திற்குள்ளேயே இப்பவே கொஞ்சம் ஒரு மாதிரியான ஸ்டெப் எல்லாம் எடுப்பீங்க. குழந்தை நம்மளை விட்டு தூரமா போய் படிக்கிறேன்னு விரும்புறாரு, பரவாயில்ல, அவருடைய புத்திசாலித்தனத்துக்கு நம்ம இன்னும் ஷைன் பண்ணணும், அவரை கொஞ்சம் ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் நினைக்கிறத நம்ம செய்துதான் ஆகணுன்ற மாதிரி குழந்தைகளை சுப பிரிவாக பிரியக்கூடிய அமைப்பு. பெண் குழந்தைகளை கல்யாணம் பண்ணி அனுப்பதான் போறோம். ஆண் குழந்தைகள் படிக்கணும் அப்படின்னு சொன்னா வேற மாநிலத்திற்கோ தூர இடத்திற்கோ ஹாஸ்டல்ல தங்கியோ வெளிநாட்டிற்கோ போய் படிக்க போகுது இல்லையா? இந்த மாதிரியான குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல பிரிவுகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அது சந்தோஷ பிரிவுகளாக சுப பிரிவுகளாக மாறக்கூடிய 5ஆம் இடத்தில் ராகு குரு சுக்கிர தொடர்புகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கொஞ்சம் பிள்ளைகளை பற்றியா கொஞ்சம் குழப்பம் வரும். இந்த வெயிட்டை தூக்கி பிள்ளைங்க தலையில வைக்கிறமே, இதை தாங்குமா, இந்த படிப்பு படிக்குமா, MBBS இதுக்கு சரிதானதான், அல்லது இந்த மாதிரி பைலட்டு கீலட்டுன்ற மாதிரி அதிகமான செலவு வைக்கக்கூடிய கல்வியைத்தானே பிள்ளைங்க விரும்புது, அதை நம்ம செஞ்சாலும் கூட பிள்ளைங்க வந்து அதற்கேற்றாற் போல கண்டினியூ பண்ணுமா என்கின்ற மாதிரி குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு வந்து பிள்ளைகளின் மீது நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல சுபராகு அமர்ந்து அம்மாவை பத்தின கவலைகள் தீரக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் பாசக்காரர்களாகவும் மனச்சாட்சிக்கு கட்டுப்பட்டவங்களாகவும் இருப்பீங்க. குருவின் வீடு நல்ல வீடு இல்லையா? நீங்களா போய் அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்றது, துரோகம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் ஐயோ நான் என்னால் செய்ய முடியாதுங்க, இது நான் என்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு நான் போறேன் என்கின்ற மாதிரியாக எண்ணமுள்ள அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் 4ஆம் பாவகத்துடைய சுப பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தூர இடங்கள்ல வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, அதாவது நான் இங்கே இருக்கிறேன், பெங்களூர்ல இருக்கிறேன், ஆனா தமிழ்நாட்டில் மெட்ராஸ்ல சொந்த ஊர்ல வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி இருக்கும் இடத்தை தாண்டி வெளி இடங்கள்ல வந்து போவதற்கான வீடுன்னு சொல்லக்கூடிய, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு வர்றோம், இந்த மாதிரி சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள்ல வீடு கட்ட வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே அதற்கான எண்ணங்கள், அதற்கான முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு நல்ல ஐடியா வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். தாயை இதுவரைக்கும் பிரிஞ்சிருந்தவங்க மறுபடியும் தாய்கிட்ட சேரக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாசத்திலே கண்டிப்பாக வந்துடும். ஒரு 2 வருஷம் படிக்க போனோம் அப்படின்றவங்கெல்லாம் திரும்பி வந்துடக்கூடிய சூழல்கள் வரக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மேன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அதீத தன்னம்பிக்கை, தைரியம் போன்றவைகளை குறிக்கக்கூடிய தகவல் தொடர்பு அமைப்புகளை மேம்படுத்தக்கூடிய 3ஆம் இடத்துல இன்றைக்கு ராகு நல்ல அமைப்புல இருக்கிறார். அப்ப என்ன நடக்கும்? இந்த ஏழரை சனி எல்லா நிலைமைகளையும் தான் முற்று பெறுகின்ற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு இல்லையா? அப்ப இதற்கடுத்து என்ன செய்யலாம், ஏது செய்யலாம்? தடைகள் இது வரைக்கும் இருந்ததெல்லாம் விலகிறது மாதிரி தெரியுது. கடந்த ஒரு 10-20 நாளா மனசு கூட கொஞ்சம் சாந்தமாக நல்லா இருக்குது என்கின்ற மாதிரிய புதிய முயற்சிகளை மனம் நாடக்கூடிய அமைப்புகள், அந்த முயற்சிகளை செய்து பார்க்கலாம், செய்ய முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இதுவரைக்கும் கை கொடுக்காத இளைய சகோதர உறவுகள்கிட்ட இப்ப கொஞ்சம் மாற்றங்கள் நல்லா தெரியும். தம்பி நம்ம சொல்றதை கேட்கிறாரு, தங்கச்சி நம்ம சொல்றதை கேட்குது என்கின்ற மாதிரியாக பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாதிரியான நல்ல அனுபவங்கள் குடும்பத்திற்குள்ளேயே வரக்கூடிய தன்மை, உயர்ந்த மனிதர்களுடைய சந்திப்பு, உயர்ந்த மனிதர்களுடைய அறிமுகம் திடீரென கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஒரு 20-25 நாட்களுக்குள்ள இந்த மாதிரியான உயர் மனிதர்களுடைய கண்டிப்பான ஒரு தொடர்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் ஆரம்ப நாளாக கண்டிப்பாக அமையுங்க. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே படிப்படியாக நன்மைகள் வரக்கூடிய ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பண வீடு, தன வீடு, குடும்ப வீடுன்னு சொல்லப்படக்கூடிய 2ஆம் இடத்துல ராகு சுபத்தன்மையோடு இருக்கிறார். கடந்த 1.5 வருஷமாக பாப அமைப்புல இருந்ததுனால கடுமையான உங்களுடைய பொருளாதார அமைப்புல செதைச்சிட்டார்னே சொல்லலாம். தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, தொழில் நல்லா இருந்தா குடும்பம் நல்லா இல்லை, ஒன்று இருந்தா ஒன்று இல்லை. பணத்தை குறிக்கக்கூடியதும் இந்த வீடு தான், குணத்தை அதாவது குடும்பத்தை குறிக்கக்கூடியதும் இந்த வீடு தான். அப்போ பணத்தை கொடுத்தாருன்னா குடும்பத்தை நல்லா இல்லாம பண்ணிட்டாரு, குடும்பம் நல்லா இருந்ததுன்னா பணம் இல்லாம பண்ணிட்டார் என்கின்ற மாதிரியாக இரண்டாம் பாவகத்தை அதீதமாக கெடுத்து கொண்டிருந்த இந்த ராகு இப்போது சுபத்தன்மையில் இருப்பதால் தான் எந்தெந்த இடங்கள்ல கெடுதலை செய்தாரோ அவைகளில் அப்படியே நல்லவைகளை செய்துவிட்டு போகக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, சஸ்பெண்ட் ஆனவங்க, வேலையை விட்டுடலாமான்னு இருக்கிறவங்க, தொழில் நல்லா இல்லாமல் இருக்கிறவங்க, வியாபாரம் சரியில்லையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே பணம் வரக்கூடிய அமைப்புகள் அப்படியே மாற்றங்கள் உருவாக வேண்டும் என்பதால் கும்பராசிக்காரர்கள் அனைவருடைய தலையெழுத்தே மாறுதுன்னு சொல்லுவாங்க. ஒரு 2 வருஷமா நீங்க ஜென்மச்சனியில பட்ட கஷ்டம்லாம் தான் 3 நாள்ல ஜென்மச்சனி முடிய போகிறது. ஆக எல்லா நிலைமைகளிலும் மனம், பணம், தனம் மூன்றும் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சுப யோக முன்னேற்றம் உள்ள நல்ல நாளுங்க கும்பத்திற்கு இன்னைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசின்னு சொல்லப்படக்கூடிய உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய ராகு சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய சில தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். மனசுல இருக்கிற குழப்பங்கள் விலகக்கூடிய தன்மைகள். ஒரு நிலையில ஒரு கெட்ட பழக்க வழக்கத்துக்கு மனசு கட்டுப்பாடு இல்லாம இதை போய் பார்த்துட்டேன், அதை போய் பார்த்துட்டேன், இதுல விழுந்துட்டேன், அதுல விழுந்துட்டேன், இதுல தூக்கி பணத்தை போட்டுட்டேன், எப்படி ரெக்கவர் ஆகி வெளியே வர்றது, எப்படி பணத்தை எடுக்கிறது, எப்படி இழந்த பெயரை மறுபடியும் கொண்டு வர்றது என்பது மாதிரியான இழந்து போன கௌரவம், அந்தஸ்து போன்றவைகளை மீட்டெடுக்கக்கூடிய சூழல்கள், மாற்றங்கள் போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அதற்கான நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். விரயச்சனியின் காரணமாக பணத்தை இழந்தவர்கள், ஏதேனும் ஒரு நிலையில தொழில் பண்றது சிக்கலா போயிருக்கு, ஒரு அகலக்கால் வச்சுட்டேன் என்கின்ற மாதிரியான சூழல்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியான நல்ல முடிவுகள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் ஒரு 40 நாட்களுக்குள்ள ராகு அப்படியே உங்க ராசியிலிருந்து வெளியே வரப்போறார். 6, 12ஆம் இடங்கள்ல ராகு கேதுக்கள் வரும் பொழுது கடந்த 1.5 வருஷமா உங்களுக்கு என்னென்ன அமைப்புகளை கொடுத்தாங்களோ, கடனை கொடுத்தாங்களோ, நோயை கொடுத்தாங்களோ, அவைகளெல்லாம் விலக்கி வைக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் இனிமேல் இருக்காது என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் மிக அருமையான நல்ல கேள்வியை ஒண்ணு கேட்டிருக்கிறார். ஐயா, அந்த அடிக்கடி ஜோதிடர்கள் ஜோதிடத்துல தெரிஞ்சவங்க எல்லாம் ஒரு வார்த்தை சொல்றீங்கல்ல, வக்ரம், கிரகங்களுடைய வக்ரம் அப்படின்னு சொல்றீங்க. இந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சிருச்சு, அந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த வக்ரம் என்பது என்ன? இந்த வக்ரம் அடைஞ்ச கிரகங்களுடைய குணங்கள் ஏதாவது மாறுமா? அந்த குணத்தன்மைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கிறார். உண்மையிலேயே இந்த வக்ரம் என்பது ஒரு வானவியல் நிகழ்ச்சின்னு கூட சொல்லிக்கலாம். இங்கிருந்து பார்க்கும்போது ஒரு தோற்றம் இயல்புக்கு மாறானது அப்படின்னு நாங்க சொல்லுவோங்க. ஜோதிடத்துல வக்ரமடைஞ்ச கிரகங்கள் பின்னால் வருவது போன்ற ஒரு தோற்றத்தை தருகிறது, பின்னால் வருகிறது என்பதுதான் அமைப்பு. இந்த அமைப்பு உண்மையானதா அப்படின்னு பார்த்தா பூமியுடைய சுழற்சிக்கும் அந்த கிரகத்துடைய சுழற்சிக்கும் ஏற்படக்கூடிய பார்வை மாறுபாடுகள் தாங்க நாங்க வக்ரம்னு சொல்றோம். பூமி வந்து ஒரு நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி வருகிறது இல்லையா? இந்த வளைவுகள்ல ஒரு பூமி வந்து பக்கத்துல வந்துகிட்டு இருக்கும் போதே, பூமி வந்துகிட்டு இருக்கும் போதே பக்கத்துல இன்னொரு கிரகம் வந்து கொண்டு இருக்கும் இல்லையா? இந்த பூமிக்கு ஒரு வளைவுல பூமி திரும்பும் போது ஒரு முன்பின்னாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை தான் நாங்க வக்ரம்னு சொல்றோம். உதாரணமாக 2 ட்ரெயின் போய்கிட்டு இருக்குதுங்க. 2 ட்ரெயினும் ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீட்ல கரெக்டா போய்கிட்டு இருந்ததுன்னா இந்த ட்ரெயின்ல இருக்கிறவரும் அந்த ட்ரெயின்ல இருக்கிறவரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். ட்ரெயின் நகர்வதை போன்றே ஒரு தோற்றமே இருக்காது. அதே நேரத்துல இந்த 2 ரயில்லையும் ஏதாவது ஒரு ரயில் வந்து வேகத்தை கூட்டும் போது குறைக்கும் போது நம்ம நகர்ற மாதிரி, நம்ம இருக்கிற மாதிரியும் அந்த ரயில் நகர்ற மாதிரியும் ஒரு தோற்றம் வருது இல்லையா? இந்த மாதிரியான தோற்றங்களை தாங்க நாங்க வக்ரம் என்கின்ற அமைப்புல சொல்றோம். அதாவது பூமிக்கு வளைவுல, சூரியனுக்கு வளைவுல பூமி திரும்பும் பொழுது அந்த ஒரு சுமார் 4 மாத காலத்திற்கு மட்டும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய நமக்கு பக்கத்துல வரக்கூடிய கிரகங்கள் அப்படியே வேறு மாதிரியான தோற்றத்தை தருவதால் இந்த ராசியில இருக்கிறது பின்னாடி போயிருது என்கின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை தருவதனால இதை இயல்புக்கு மாறானதாக நாங்கள் சொல்லி வக்ரம் என்கின்ற ஒரு சமஸ்கிருத வார்த்தையின் மூலமாக ஜோதிடத்தை சொல்றோம். அதுக்கு ஏதாவது குணங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் அதுல வந்து ஒரு பெரிய விஷயங்கள் இல்லைன்னு தாங்க சொல்லப்படுகிறது. ஷட்பலத்துல ஒரு முக்கியமான ஒரு 3 திக்பலம், திருக்பலம், கால ஸ்தானபலம் என்கின்ற அமைப்பிற்கு அடுத்ததாக கால அயன சேஷ்ட பலம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புல தாங்க அந்த வக்ரம் வருகிறது. ஆனா உண்மையில ஜாதகத்துல பார்க்கும்போது வக்ர கிரகம் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கெடுதல்களையோ பெரிய நன்மைகளையோ செய்யறதில்லை, இயல்பான அமைப்புகளை தான் செய்யுதுன்ற அப்படிங்கிறதாங்க உண்மை. வக்ர கிரகம் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாலும் அதனுடைய சுபத்துவ பாபத்துவ தன்மைகளை பொறுத்து தான் அந்த கிரகம் நல்லதையோ கெட்டதையோ செய்கிறதே தவிர எந்த விதத்திலும் அது தன்னுடைய பலன்களை குறைத்து கொள்ளவோ கூட்டிக் கொள்ளவோ அமைவதில்லை. அதாவது அதனுடைய குணங்கள் மாறுவதில்லை என்பது தாங்க உண்மையாக இருக்கிறது. ஆகவே வக்ரம் என்பது வருடம் ஒரு முறை ஒவ்வொரு கிரகத்திற்கும் நடக்கக்கூடிய ஒரு 4 மாத காலங்கள் அது பின்னோக்கி போவதை போன்ற ஒரு தோற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அது தோற்றம் தானே தவிர வானியல் ரீதியாக எந்த ஒரு கிரகமும் பின்னாடி போறதில்லை. அது முன்னால் சென்றுதான் அதனுடைய ஈர்ப்பு விசையின் காரணமாக சுழன்று கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு கிரகமும் பூமியும் அருகருகே வரும் பொழுது அந்த பூமி அப்படியே சூரியனை சுற்றி வருகின்ற அந்த வளைய அமைப்புகளுக்குள்ள, வளைந்து வருகின்ற அமைப்புகளுக்குள் அது தன்னுடைய பாதையை லேசாக மாற்றிக்கொள்ளும் பொழுது அதற்கு பக்கத்தில் வரக்கூடிய கிரகம் முன்பு இருந்த ராசிக்கு போவது போல ஒரு தோற்றம் ஏற்படுவதைத்தான் வக்ரம்னு சொல்றோம். பெரிய அளவுல வக்ரத்திற்கான குணங்கள்லாம் கண்டிப்பா கிடையாதுங்க. அது இயல்பாக அது செய்யக்கூடிய அமைப்பை சுபத்துவ பாபத்துவ அமைப்புகளின் அடிப்படையில தாங்க செய்யும். இன்னும் ஒரு முக்கிய ஒரு அறிவிப்புங்க, வருகின்ற திங்கட்கிழமை முதல்ல இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படிங்கிறத வரும் திங்கட்கிழமை முதல் பார்க்கலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.